ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, இந்த திருச்செந்தூர் முருகன் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறாய் தானே? அப்படியென்றால் முழுவதுமாக கேள். நிச்சயம் இன்று இரவுக்குள் என் பிள்ளைக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. பொறுத்திருந்து பார், நம்பிக்கையோடு கேள். கஷ்டம் வரும் சமயத்தில் நிலைகுலைந்து போய்விடாதே. நடப்பதை ஜீரணிக்க முடியாமல் திண்டாடி கொண்டிருக்கிறாய் நீ. எதை நம்பியும் யாரும் இல்லை என்று தைரியமாக இரு. நீ முருகனின் பிள்ளை. இந்த முருகன் ஒன்றை எடுத்துக்கொண்டால் இன்னொன்றை தராமல் இருக்க மாட்டான் என்ற நம்பிக்கை வச்சுக்கோ. பொறுமையாக இன்னொன்றை தேடு. அதே சமயத்தில் அமைதியாகவும் இரு. அந்த நேரத்தில் அமைதி இழக்காமல், நம்பிக்கை இழக்காமல் நீ அப்படி தேடினாய் என்றால் நீ பெறுவது உன் இலக்கு முன் இருந்த நிலையை காட்டிலும் மிக உயர்வான நிலையாகத்தான் இருக்கும். நீ செய்யும் நல்ல காரியங்களும் மற்றவங்கள்ட்ட காட்டுற அன்பும் பரிவும் நல்ல எண்ணமும் திரும்ப மீண்டும் உன்னிடமே வந்து சேரும். சிரித்த முகத்தோடு இருக்கிறாய், நல்ல நினைப்போடு மற்றவர்களுக்கு உதவி செய்கிறாய். நீ என் பிள்ளை, என் பிள்ளை என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறாய். இந்த முருகனின் மீது பக்தி உனக்கு எவ்வளவு இருக்கிறது என்று எனக்கு தெரியும். அடுத்தவரை பற்றி நீ நினைக்கும் விதத்திற்கே நீ காரணம். அதற்கு அவர் பொறுப்பல்ல என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. உன் எண்ணம் மறு உருவாக்கம் செய்யப்பட்டுவிடும். கடந்து செல்லும் நேரத்தை மட்டுமே உன்னால் வீணடிக்க முடியும். நாளைய தருணத்தை உன்னால் வீணடிக்க முடியாது. ஏன்னா அது உனக்கு வைக்கப்பட்டுள்ளது, உனக்காகவே வைக்கப்பட்டுள்ளது. பணம் என்றுமே நிம்மதியை தராது. ஆனால் நிம்மதி இல்லாமல் போவதற்கு பணம் ஒரு முக்கிய காரணமாகிவிடுமே. பிடித்தாலும் பிடிக்கவில்லை என்றாலும், ஜெயித்தாலும் தோற்றாலும் கட்டாயம் விளையாண்டே தீர வேண்டும். வாழ்க்கை என்னும் விளையாட்டு மைதானத்தில் உண்மைதானே? நல்லதோ கெட்டதோ வாழ்க்கையில் அனுபவித்துத்தான் ஆகணும். தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்க்கையை வாழ்ந்துதானே ஆக வேண்டும். அதுவும் கட்டாயமாக வாழ்ந்தே ஆக வேண்டும். விளைவுகளை சமாளிக்கும் திறமை உன்னிடத்தில் இருக்கிறது. பெரிய பெரிய முடிவுகளை எடுக்கிறாய். உண்மை மெதுவாக நடந்து வந்து கொண்டிருக்கிறது. பொய் வேகமாக ஓடி வந்து கொண்டிருக்கிறது. கவலையே படாதே, கவலையே படாதே. வாழ்க்கைக்கு பொருள் தேடும்போது எதையும் தொலைத்து விடக்கூடாது. வாழ்க்கையை என் பிள்ளை என்றால் நான் சொல்வதை கேள். இந்த கணத்தை முழுமையாக வாழ்ந்துவிடு. வாழும் இந்த நேரத்தை முழுமையாக வாழ்ந்துவிடு. இங்கு யாரும் உன்னுடையவர்கள் இல்லை. உனக்குள் இருக்கும் உன் திருச்செந்தூர் முருகன் மட்டுமே உன்னுடையவன். இதை எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அதை ஏற்றுக்கோ தங்கமே. வாழ்க்கை என்பது நீ நடந்து செல்லும் பாதை மாதிரி. அதற்கான பாதையில்தான் நீ நடந்து கொண்டிருக்கிறாய். அவற்றில் நீ நேராக பயணிப்பதில்லை, நிறைய திருப்பங்கள் இருக்கும். உன் வாழ்க்கை கூட அப்படித்தான். பயணத்தில் சந்திக்கும் நிகழ்வுகளும் ஒவ்வொரு நிகழ்வுகளும் அதன் மூலம் நீ கற்றறியும் அனுபவம் பாடங்களும் வாழ்க்கையை பற்றிய புரிதலை ஏற்படுத்தும் பயணம். எதற்கு, எதனால் என எல்லா கேள்விகளுக்குமே அங்கு விடை கிடைக்கும். உனக்கு நிறைய அடிபட்டிருப்பாய், நிறைய அடையவும் செய்திருப்பாய். உன் வாழ்க்கையில் ஏன் இப்படி என தோன்றிய அனைத்து கேள்விகளுக்கும் விடை கிடைக்கப் போகும் நேரம் வந்துவிட்டது. அதனால் தான் என் பிள்ளையிடம் உறுதியாக சொல்கிறேன், இந்த திருச்செந்தூர் முருகனை நம்பினால் முழுவதுமாக கேள். இன்று இரவுக்குள் உனக்கு நிச்சயம் நல்லது நடக்கும், ஓர் அற்புதம் நடக்கும் என்று. ஒவ்வொரு நாளும் நீ எழுந்து உன்னுடைய வேலையை பார்க்கும்போது, உன் வாழ்க்கையை வாழும்போது நீ உணர்ந்த பாடங்களும் கற்று உணர்த்திய அனுபவங்களும் உனக்கு நிறைய நடந்து கொண்டிருக்கிறது, நடந்து விட்டது. அதற்கேற்ப நீயும் மாறிவிட்டாய், புரிந்து கொண்டு விட்டாய். அந்த நேரத்தில் நீ புரிந்த விஷயங்கள் புரியாது நடப்பது போன்றுதான் உன்னை அசைய வைக்கும். உனக்கான வாசல் திறந்து விட்டது. நிச்சயம் உனக்கான பதிலை பெற்று நிம்மதியும் சந்தோஷத்தையும் மீட்டெடுத்து விடுவாய். உண்மைதானே என் பிள்ளை? நீ வாழ்க்கையில் நிறைய பக்குவப்பட்டு விட்டாய். ஆனாலும் உன் மனமானது ஒரு ஓரத்தில் வலித்து கொண்டிருக்கிறது. என்னவென்றால், யார் உனக்கு துன்பத்தை கொடுத்தாரோ அவர் இன்றைக்கு நிச்சயம் நன்றாக இருப்பதைப் போல பார்த்து கொண்டிருப்பாய். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. அனைவருக்கும் எல்லாமும் உண்டு. திருச்செந்தூர் முருகனை போற்றிப்பாடு, பொக்கிஷம் கிடைக்கும் உனக்கு. வணங்கிப்பார், வறுமைகள் குறையும். தீர்க்க முடியாத பிரச்சனைக்கும் கூட தீர்வு கிடைக்கும். நிச்சயம் கிடைக்கச் செய்வேன். நான் சொல்வதை கேள். பிடிவாதக்காரரிடம் வாதாடாதே, முடிவெடுத்தவரிடம் விவாதிக்காதே, புரிந்து கொள்ளாதவரிடம் பேசவே பேசாதே. நிச்சயம் வாழ்க்கை உன்னை அடித்து கீழே தள்ளும். அப்போது மீண்டும் எழுந்து நிற்பவன் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். விதியும் சதியும் என்னை வீழ்த்த நினைத்தாலும் என் அப்பன் முருகன் என்றும் என்னை கைவிடுவதில்லை என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. ஓம் முருகா போற்றி போற்றி என்று சொல்.
உனக்கு இமை அளவும் துன்பம் நேராமல் கேட்க காக்க நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. நீ என்னிடம் வந்த பின் உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். இனி உன்னை நான் முழுவதுமாக காப்பேன். மகிழ்ச்சியாக இரு தங்கமே. நிலைமை எதுவாயினும் நான் உன் அருகிலேயே இருக்கிறேன் என்பதை நினைச்சுக்கோ. முழு மனதோடு என்னை நினைச்சுக்கோ. உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை நினைத்து வருந்தாதே, பாதையை நினைத்து கலங்காதே. முக்காலமும் நானே உனது துணை. இந்த முருகனின் ஆசீர்வாதங்கள் என்றும் எப்போதும் உனக்கு இருக்கிறது. நான் தரும் நம்பிக்கையில்தானே உனக்கு ஒவ்வொரு நாளும் நகர்கிறது. யோசிச்சுப்பார். திரும்பவும் கேட்கிறேன், நான் தரும் நம்பிக்கையில்தானே உன்னுடைய ஒவ்வொரு நாளும் நகர்கிறது. இதில் உனக்கு ஏதேனும் சந்தேகம் இருக்கிறதா? சந்தேகமே படாதே, நம்பிக்கையோடு இரு. நான் இருக்கிறேன் தங்கமே, உனக்கு மகிழ்ச்சியாக இரு. நானே உனது பலம், நானே உனது நம்பிக்கை. ஓம் முருகா என்று மட்டும் சொல்லிவிடு. உன் மனம் சற்று தளரும் போது ஓம் முருகா என்று சொல்லு. ஏதோ பாதித்த விஷயமாக இருக்கும்போது உன் மனதானது ஒரு சில அசைவுகளால் உன்னால் முடியாத பட்சத்திற்கு ஓம் முருகா என்று சொல்லு. நிச்சயம் உனக்கு ஒரு நம்பிக்கையை தருவேன். நான் இருக்கிறேன் தங்கமே. ஏன்னா நீ கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்வது இந்த முருகனின் கடமை. பொறுத்திருந்து இனி நடக்கப் போவதை பார். இன்று இரவுக்குள் ஒரு அற்புதம் நடக்கும் என் பிள்ளைக்கு. நான் உனக்காக புன்னகைத்து கொண்டு காத்து கொண்டிருக்கிறேன். வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். ஓம் முருகா போற்றி போற்றி.